ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இனிமேலும் வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுல நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் வந்து இனிமேலும் அதெல்லாம் நான் வந்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த நிலைமைக்கு யார் காரணம், என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து சொல்லணும் பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்ம உணர்ந்தால் மட்டும்தான் எந்த விஷயமா இருந்தாலும் சரியாக வருமே தவிர, அதுக்கு இடையில நம்ம யாரையும் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லக்கூடாது. போக போக உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதெல்லாம் வந்து நான் பார்த்து முடிவெடுத்துக்கிறதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதுக்கு இடையில நீங்கள் எதையும் வந்து அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டோ இது பண்ணிக்கிட்டோ மாற்றிக்கிட்டோ போக வேண்டியதில்லை. எல்லாமே சரியாயிடுங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம இருக்க வேண்டியதானே தவிர, அதை விட்டுட்டு நம்மளால் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இதுக்கு மேலே என்னால் வந்து எந்த விஷயத்துலையும் இக்னோர் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்க முடியாது. அவங்கவுங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல அவங்கவுங்க வந்து கரெக்டான வேலை வந்து எல்லா விஷயத்தையும் வந்து மாற்றிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ தான் எனக்கும் அந்த விஷயங்களில் என்ன இது வேணுமோ அதை தான் நான் வந்து சரி பண்ணிக்கணுமே தவிர, அதுக்கு இடையில நம்ம ஒன்றும் வந்து மாற்றிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி சரி விடுங்க விடுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக நடக்கும். உங்களுக்கு தெரியாத விஷயம்னு ஒன்றும் கிடையாது. இந்த நிலமைக்கு யாரெல்லாம் வந்து காரணமோ அதெல்லாம் வந்து வேறு வேறு நிலமைக்கு வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு சரி இருக்கிறதுக்கான காரணங்கிறது நமக்கு தான் தெரியுது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த இதுலேயுமே நம்ம பார்க்கணும் பண்ணணுங்கிறது கிடையாது. அதையெல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னா நம்ம வேறு வேறு விஷயங்கள்ல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனால் தான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வந்து சரியாக இது பண்ண முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மைதாம்மா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து உங்களையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. சரி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத தான் நான் வந்து இது பண்ணுறேனே தவிர, அதை விட்டுட்டு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு தேவையான விஷயங்கள நீங்கள் இது பண்ணுறீங்க, எனக்கு தேவையான விஷயங்கள நான் இது பண்ணுறேன். அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் உங்களால் என்னென்ன செய்ய முடியுதோ அதெல்லாம் வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு தான், நான் இல்லைங்கள. எந்த இதுலேயுமே வந்து நம்ம யாரையும் வந்து ப்ளேம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. போக போக அவங்களுக்கு எதனால வந்து ஒரு நன்மை கிடைக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லா விஷயமும் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை.
அதனால் அவங்களுக்கு தானே இதனால நம்மளுக்கு இது வருது. நீங்கள் அதனால் யாரையும் வந்து சரி பண்ணிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இதோ அதை நீங்கள் மாற்றிக்கணும் பண்ணணுங்கிறத யோசிங்க அப்படின்னோடனே, அம்மா நாங்கள் அப்படி தான் யோசிக்கிறோம், யோசிக்காமல் கிடையாது. இந்த இதில் எதையெல்லாம் நம்ம வேணுங்கிறோமோ அதெல்லாம் நமக்கு வேணும் அப்படிங்கிறது இது பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நீங்கள் அதுக்காக வந்து இவங்களையெல்லாம் வந்து சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள அவங்க பார்த்துக்குவாங்க. நீங்கள் இதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை நீங்களாக இது பண்ணிக்க வேண்டியதில்லை. பிரச்சனைகளை வந்து பேசி தீர்த்துக்கிறதுல தான் ஒரு புத்திசாலித்தனம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா அதெல்லாம் உண்மைதான்ப்பா, இல்லைங்கள. ஏன்னா ஒரு பேசி தீர்த்துக்கிறத தாண்டி நம்மளுக்கு அவங்களால வந்து என்ன வேணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம எந்த விஷயமா இருந்தாலும் பண்ணணும் செய்யணுமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம இதெல்லாம் வந்து சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாவே ஒரு சில நேரங்களில் வந்து முயற்சி பண்ணாமல் எதையும் இது பண்ணிடக்கூடாது. பார்த்துக்கலாம், நம்ம என்ன வேணுமோ அதை பார்த்துக்கிட்டு நம்ம வந்து முயற்சி பண்ணிக்கலாமே தவிர எதுக்கு அடுத்தது.